Welcome simple life with D K. சுரக்காய் காராமணி சேர்த்து ஒரு குழம்பு செய்ய போகிறோங்க. காராமணி எடுத்து கழுவிட்டு நைட்டு ஊற வச்சு காராமணி கழுவிட்டு ஒரு வாணலில் போட்டு வேக வைக்கணும். சுரக்காய் சிறு சிறு துண்டாக நறுக்கி வச்சுருக்கு. காராமணி வேக வச்சுருக்கு. காராமணி வெந்தப்புறம் சுரக்காயை போடணும். சுரக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ காராமணி வெந்ததும் சுரக்காய் சேர்த்துக்கலாம். உப்பும் போட் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. மூடி வைக்கலாம், கொஞ்ச நேரம் வேகட்டும். அடுத்து வேர்க்கடலை பவுட்ரு, வறுத்த வேர்க்கடலை பவுட்ரு பண்ணி அதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிடலாம். வெங்காயம், பூண்டு, மஞ்சள்தூள், மிளகாத்தூள், புளி எல்லாம் சேர்த்து ஒன்றா ஆட் ஆட் மசாலா ஆட்டிக்கலாம். ஆட்டின மசாலாவை அந்த பருப்பு குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு டேஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டு கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கொதிச்சிட்டு தாளிச்சிடலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆகுது. கொத்தமல்லி இலை தூவி வச்சு தாளிச்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சுரக்காய் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டிஃபனுக்கும் சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் அது. நன்றி, வணக்கம், பை பை.